ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு முட்டை குழம்பு வைக்கணுமா? அதே மாதிரி நேரமும் ரொம்ப குறைவான நேரத்தில், ஆனால் டேஸ்ட்டு மட்டும் அல்டிமேட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலேயே வந்துட்டு இருக்கக்கூடிய பொருளை வச்சு சூப்பராக ஒரு முட்டை கிரேவி பண்ணிடலாங்க. இது கிரேவினாலும் சரி குழம்புனாலும் சரி நீங்கள் எதுக்கு வேணாலும் வந்து தொட்டுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு முட்டையை வந்து நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி 3 முட்டை தான் வந்து எடுத்திருக்கேன். இது அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்துட்டு சின்ன வெங்காயம் ப்ளஸ் பூண்டு, அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து முந்திரி. முந்திரி ஏன் போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து கொல கொலப்பாக வந்து இருக்கும் கிரேவி, அதுக்காக தான். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டுக்கலாம். அது கூடயே ஒரு 4 ரொம்ப ரொம்ப நீங்கள் எவ்வளோ அதாவது பூண்டு வந்து ஒரு பங்கு எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு 1/4 பங்கு அளவுக்கு இஞ்சி வந்து சேர்த்துக்கிறங்க. ஏன்னா இஞ்சி வந்து நிறையா சேர்த்திங்க அப்படின்னா காரம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து ஒரு பைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடாயை சூடு பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகா வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து கட் பண்ணி வந்து போட்டுருங்க. அது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஆல்ரெடி நான் வந்து சேர்த்தாச்சு. அதனால் பெரிய வெங்காயம் வந்துட்டு நீங்கள் ஒரு வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சதை வந்து போட்டுங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். நீங்கள் வந்து டக்குன்னு வந்து உடனே வந்து செஞ்சிடலாம், அந்தளவுக்கு சிம்பிளாக வந்து இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா புளிப்புக்கு ஒரே ஒரு தக்காளி. நான் ஏன்னா நம்ம 3 முட்டை தான் வந்து சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து நிறையா சேர்த்திங்க அப்படின்னா 2 தக்காளி வந்து போட்டுக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறங்க. உப்பு சேர்த்து இது வந்து நல்லா வந்து மசியட்டுங்க. அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் பொருளை வச்சு அந்த வீட்டில் என்ன பொடி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பொடியவே இந்த குழம்புக்கு வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து ஏற்கனவே வந்து கரம் மசாலா, அந்த கரம் மசாலா வந்து வெஜ்ஜு நான்வெஜ் இது ரெண்டுக்குமே வந்து போடலாம் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை போய் பார்த்துக்குங்க. இந்த கரம் மசாலா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாகவும் வந்து இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ போய் பார்த்துக்குங்க. இதனுடைய ஃபுல் வீடியோ நான் போட்டிருக்கேன், அதை போய் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம கரம் மசாலா 1 ஸ்பூன், அது கூட பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் வந்து மல்லித்தூள். இவ்வளோ தாங்க நம்ம வந்து போடுறோம். வேறு எந்த பொடியும் நம்ம வந்து சேர்க்குறதில்ல. மல்லித்தூள் வந்து உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து முந்திரி பருப்பு போட்டனால அந்த கொலகொலப்பு வந்து இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து ஒரு கொதிகள் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதுகளை வந்து சேர்த்துடலாங்க. இதுக்கு நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றணும் அப்படிங்கிற தேவையே இல்லைங்க. இதை வந்து நல்லா வந்து நீங்கள் அரைச்சி வச்சதை கலக்கி விட்டீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக வந்து ஆயிருங்க. இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ இதை நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் நாம் வந்துட்டு கொதிக்க வச்சிடலாம். கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்குங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை வந்து ஊற்றிட்டு கொஞ்சம் 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து அந்த முட்டைகளை வந்து கட் பண்ணி அதிலேயே போட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு முட்டை கிரேவி ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் நீங்களே வீட்டில் வந்து உடனே அவசரமாக வந்து செய்யணும், ஸ்கூலுக்கெலாம் போகிற குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரமாக செய்யணும் அப்படின்னா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோ, அதாவது ஹெல்த்தி வீடியோ நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.